ஒரு மகா கஞ்சனான அரேபிய வியாபாரி ஒருவன் இருந்தான். அவன் எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் பணத்தை சேர்த்தான். எதெல்லாம் கையில் கிடைக்கிறதோ அதையெல்லாம் விற்று சேமிப்பில் வைத்தான். தனக்காகவோ பிறருக்காகவோ அதிலிருந்து ஒரு பைசாவை கூட அவன் செலவு செய்ய விரும்பவில்லை. இப்படியாக அவனிடம் கொஞ்சம் கொஞ்சமாக பல கோடி தினார்கள் சேர்ந்து விட்டது. அவன் மனதில் ஒரு பெரிய நிறைவு ஏற்பட்டது. அப்போது அவன் முன் மரணதேவன் வந்து நின்றான். உன்னுடைய காலம் முடிந்து விட்டது, என்னுடன் புறப்படு என்று. இவன் கதி கலங்கி போனான். வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டு சேர்த்த பொருள் எதையுமே அனுபவிக்காமல் இப்படி மரணம் வந்து விட்டதே என்று. உடனே மரணதேவனுடன் விவாதிக்க தொடங்கினான். கெஞ்சினான், அழுதான். பல வருடங்கள் எனக்கு வேண்டும் என்றான். பல மாதங்கள் கேட்டான், பல வாரங்கள் கேட்டான். கடைசியாக 3 நாட்கள் வேண்டும் என்று கெஞ்சினான். பின்பு ஒரே ஒரு நாளாவது கொடுக்கும்படியும் தன்னுடைய சொத்து முழுவதையும் கொடுத்து விடுவதாகவும் கெஞ்சினான். எதற்கும் அசையவில்லை மரணதேவன். கடைசியாக சில வினாடிகள் கிடைக்குமா என்று அழுது கெஞ்சினான். அப்போது மரணதேவன், உன்னை அழைத்து செல்ல இன்னும் சில வினாடிகள் இருக்கிறது, அதனால் நீ உன் வேலையை முடித்துக்கொண்டு உடனே வந்துவிடு என்று சில வினாடிகள் மட்டும் கொடுத்தான். அவசர அவசரமாக அந்த சில வினாடிகளை பயன்படுத்தி அவன் எழுதிய குறிப்பு தான் இது. உங்களிடம் வாழ்வதற்கு தேவையான பணம் இருந்தாலே போதும், அதில் திருப்தி அடையாது மேலும் மேலும் சொத்துக்களை சேகரிப்பதில் உங்கள் நேரத்தை செலவிடாதீர்கள். அதைவிட வாழ்க்கையை நன்றாக அனுபவித்து வாழுங்கள். நான் பாடுபட்டு சேர்த்த பல கோடி தினார்களால் எனக்கு ஒரு மணி நேர வாழ்க்கையை கூட வாங்கித்தர முடியவில்லை என்று. இது உண்மை என்பதை உலகில் பலரும் கூறிவிட்டனர். ஏறக்குறைய உலகம் முழுவதையுமே வென்ற அலெக்சாண்டர் பாபிலோனில் நோய்வாய்ப்பட்ட போது மரண தருவாயில் உண்மையை உணர்ந்த அவர் தன் இரு கைகளையும் தனது சவப்பெட்டியின் வெளியே நீட்டிய நிலையில் வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். அகிலத்தையே வென்றாலும் இங்கிருந்து ஒரு மண் துகளை கூட எடுத்துச் செல்ல முடியாது என்பதை காட்டுவதற்காக. காலமும் இளமையும் பொன் போன்றது, அது போனால் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது.